அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 18ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை அஷ்டமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள 5 வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதும். 5 நாட்களுக்குள்ள 5 லட்சம் ரூபாய் பணம் கூட உங்களுக்கு கிடைக்கும். 5 நாள்ல அளவில்லாத பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இது கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல 3 பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 8 மிளக வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த மிளகு பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செய்யும் போது அத்தனை பிரச்சனைகளும் ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு மத்தியானம் 12 மணியில இருந்து 1 மணி 30 நிமிடங்களுக்குள்ள நமக்கு ராகு கால நேரம் இருக்கு. இந்த ராகு கால நேரத்துல ரெண்டாவது வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு மேஜிக் வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், உங்களை பாடா படுத்திட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு ஏலக்காய இப்படி நீங்க கட்டி வச்சாலே போதும், 8 நாட்கள்ல அளவில்லாத பணம் நிச்சயமா சேரும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை மூணாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பா சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு 786ங்கிற டிவைன் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அதே மாதிரி இன்னைக்கு அஷ்டமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. அடுத்ததா இந்த மாசம் ஜூன் மாசம் 6வது மாசம். இப்படி 786ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம்.
சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய அந்த பணவசியத்துக்கான பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் மட்டும்தான் தேவைப்படும். இந்த வெந்தயம் புதன் பகவானுக்கு உகந்தது. புதன்கிழமை நாள்ல வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். உடனடியா பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே நிறைய பேருக்கு நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய வெந்தய பரிகாரம் நல்ல ரிசல்ட்டை கொடுக்குதுன்னே சொல்லலாம். இந்த 5ங்கிற நம்பரும் புதன் பகவானுக்கு உகந்தது. இந்த பரிகாரத்துக்கு வெந்தயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நீங்க புதுசா கடைக்கு போய் வெந்தயம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய வெந்தயத்தையே இந்த பரிகாரத்துக்கும் பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல செய்யும் போது கை மேல பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 வெந்தயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு நல்ல ஒரு பணவசியம் 5 நாட்களுக்குள்ள ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல 5 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை தொடர்ந்து 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. நான் இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அஃபர்மேஷன் மட்டும் சொன்னாலே போதுமானது. இப்போ நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I trust the magic within me and the power of Wednesday, aligning with cosmic forces to manifest surplus wealth in just 5 days. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I trust the magic within me and the power of Wednesday, aligning with cosmic forces to manifest surplus wealth in just 5 days.
தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் என்னுள் இருக்கும் மாயா ஜாலத்தையும் புதன்கிழமையின் சக்தியையும் நம்புகிறேன். பிரபஞ்ச சக்திகளோடு இணைந்து வெறும் 5 நாட்களில் அளவில்லாத செல்வத்தை உருவாக்குகிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். நான் என்னுள் இருக்கும் மாயா ஜாலத்தையும் புதன்கிழமையின் சக்தியையும் நம்புகிறேன். பிரபஞ்ச சக்திகளோடு இணைந்து வெறும் 5 நாட்களில் அளவில்லாத செல்வத்தை உருவாக்குகிறேன். இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ தொடர்ந்து 5 நிமிஷம் நிறுத்தி நிதானமா நீங்க சொல்லுங்க, உணர்ந்து சொல்லுங்க. அதாவது இந்த 5 வெந்தயம் பல மடங்கு பணவசியத்தை இந்த 5 நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதா உங்க மனசுக்குள்ள உணர்ந்துகிட்டே இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த 5 வெந்தயத்தையும் நீங்க சமைக்கக்கூடிய வெந்தயம் இருக்கக்கூடிய டப்பால சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயத்தை வேஸ்ட் பண்ணாம சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நாம வெந்தயத்தை அஃபர்மேஷன் சொல்லி எனர்ஜைஸ் பண்ணிருக்கோம். இந்த வெந்தயத்தை நாம சமையல்ல பயன்படுத்தி சாப்பிடும் போது இது நமக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதுலயும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நாம சொல்லியிருக்கக்கூடிய இந்த அஃபர்மேஷன் வெந்தயத்தை எனர்ஜைஸ் பண்றதுக்கு பயன்படுறதோட மட்டும் இல்லாம நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளையும் மாத்தி அமைக்கும். இப்படி இந்த ஒரு பரிகாரம் 2 வகையிலையும் நமக்கு வேலை செய்யும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.